ஓம் சாந்தி. தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். ஏதேனும் ஒன்று உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் அதனை அன்றாடம் பயிற்சி செய்யுங்கள். நினைத்து கொண்டு மட்டும் இருந்து விடாதீர்கள், நடைமுறையில் செய்யுங்கள். இது உங்கள் சக்தியை அதிகரிக்கும். வாவ், இவங்களுக்குள்ள இந்த நேச்சர் ரொம்ப நல்லா இருக்குல்ல, சே இவங்க அப்படி பண்ணாங்கப்பா, இவங்க சூப்பராக பேசினாங்க, அவங்க எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுறாங்க. இது நம்மளுடைய நினைவு மண்டலத்தில் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேக் your hands dirty அப்படின்ட்டு. இறங்கி செய்யுங்க, இறங்கி செய்யுங்க. என்னுடைய வாழ்க்கையை அழகாக்குவது என்னுடைய செயல்கள் தானே. அப்போது எதையும் வெறுமனே நான் அவங்களுடைய சிறப்பு தன்மைகளை நான் வர்ணித்து மட்டும் வர்ணித்து கொண்டு மட்டும் இருந்தால் போதாது. என்னுடைய வாழ்க்கையை அழகாக்குவதற்கு அதை நான் செய்யணும், அதை நான் நடைமுறைப்படுத்தணும். அப்போது ஏதாவது ஒரு இயல்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா குட்டி குட்டி டாஸ்க் உங்களுக்கு கொடுங்க. இதுதான் வாழ்க்கையை உயிரோடு வச்சிருக்கும். நம்ம எல்லாருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே லைஃப் இருக்கா அப்படிங்கிறதான் தெரியல. ஏதோ டெய்லி காலைல எழுந்திரிச்சோம், எனக்கு தெரிஞ்சதை செய்தோம் அப்படின்னு இல்லாமல் புதுமை. ஏன்னா நம்ம எல்லாருமே புதுமை விரும்பிகள் தான். புதுசாக ஒரு சட்டை போட்டால் நல்லாயிருக்கும், புதுசாக ஒரு ஷூ போட்டால், அது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு புதுசாக ஹேண்ட் கர்ச்சீஃப் கூட வச்சுருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். ஓ, புதுசாக ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப் வச்சுருக்கேன். அப்போது எதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, மற்றவர்களிடம் பொறாமை வேறு, அவர்களை பார்த்து நான் பொறாமையெல்லாம் பட போகிறது இல்லை. ஆனால் அவங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கா, அதை நம்மளுக்குள்ளே எடுத்துக்க முடியும்னா எடுத்துக்கலாம். அதை செய்ய ஆரம்பிங்க உடனே. இம் இம்ப்ளிமெண்ட் இமீடியட்லி. என்னுடைய ஒரு பிளான் என்கிட்ட இருக்கணும். இன்றைக்கி நான் இதை செய்து பார்த்தேன், ஒர்க் ஆகலையா, that's okay, வேறு ஒன்று செய் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது என்னுடைய வாழ்க்கையை இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுருக்கும். ரொம்ப முக்கியமாக என்னுடைய வாழ்க்கையில் நெகட்டிவிட்டிக்கு இடமே இருக்காது. நான் மற்றவங்களை பார்க்க மாட்டேன், கம்பேர் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் என்னோடு பிஸியாக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்மளோட பிஸியாக இல்லைங்க. இன்ஃபேக்ட் நம்ம கடைசியாக நம்ம கூட பேசிய பயணித்த நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. Be busy with yourself. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் என் கூட. ஏ ஓகே, நான் இப்படி இருந்தேன். உங்களுடைய வெளி உங்களுடைய பேச்சுவார்த்தை, நீங்கள் நடக்கக்கூடிய விதம், நீங்கள் செய்யக்கூடிய விதம், ஒரு செயலை ஒரு ஒரு சமையல்லேருந்து எல்லா எத்தனை பேர் எத்தனை முறை யூடியூப்பில் நிறைய ரெசிபி பார்த்து வச்சுருப்பீங்க. என்றைக்கு கடைசியாக பண்ணீங்க? பார்க்கறது மட்டும் இல்லைல்ல, செய்யணும். சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பித்து மேக் you hands dirty செய்து பாருங்கள். அந்த ஒரு ஆத்மாவில் நிறைய சக்தி சேரும் தெரியுமா? புதுசாக ஒன்று செய்யும்போது ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஹாப்பினஸ் கெமிக்கல்லாம் பாடியில் கிரியேட் ஆகுதா. பாடியிலே கிரியேட் ஆகும்போது என்னுடைய மனதின் சக்தி எவ்வளோ அதிகம் வரைக்கும் பாருங்கள். ஏன்னா மனதின் சக்தி தான் உடலில் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கொண்டு வரும். அப்போ புதுசாக பண்ணுங்கள். ஒரே ரூட்டில் போகாமல் வேறு ரூட் எடுங்க, வேறு ரூட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். That's okay. ஒரு நாள் நான் கொஞ்சம் அசௌகரியமாக இருந்திருப்பேன், அது அப்சல்யூட்லி ஓகே. வாழ்க்கை நான் செக்கு மாடு போல் ஒரே மாதிரி போயிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. சுதந்திரம்ங்கிறது அதுதான்.
பிரிட்டிஷ் பீப்புள்கிட்ட கிடைச்சது மட்டும் சுதந்திரம் கிடையாது, என்னுடைய ஓல்டு ஹேபிட்ஸ் கிட்டேருந்து கூட கிடைச்சது சுதந்திரம் தான். எந்த ஹேபிட் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையோ பாய் பாய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்குள்ளே கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ஓம் சாந்தி.